Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணும்போது சரியான மழைங்க, பயங்கரமான நல்ல மழை. அதுக்கப்புறம் மழைக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா கொத கொத குல்லான்னு கோழி குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது சுட சுட நல்லா கோழி குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாழை இலையில தான் நம்ம சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சோறு, நல்லா ஆவி பறக்க சுட சுட சோறு, அதுக்கப்புறமா சூப்பரான ஒரு கோழி குழம்பு. அடுத்தது நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இது மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இப்போ சுட சுட சாப்பாடு நம்ம வாழை இலையில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வாழை இலையில் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடய ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது சாப்பாடு போட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கிறதுனால எப்படி இருக்கும், கொஞ்சம் ஆறினோம்னா கொஞ்சம் திக்காகிடும். எல்லாமே ரெண்டுமே நல்லா ஆவி பறக்க சுட சுட இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி தெரியும், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி தெரியும். குழம்பு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காகிடும். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நாங்கள் என்ஜாய் பண்ணி மழைக்கு சுட சுட சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கறி குழம்பு சுட சுட சோறு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.